ஏன் மசாலா தோசை?
எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? இது Kaayu Vlogs. எனக்கு ரொம்ப பசிக்குது, எங்கேயாச்சும் சாப்பிட போலாமா? உனக்கு பசிச்சுன்னு சொன்னா நீ தான் போய் சாப்பிடணும், சரியா? நாங்களா வாங்கி கொண்டு தர முடியும் அப்படின்னு சொல்லி போட்டு நினைப்பீங்க. சரி, பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு எங்க வந்திருக்கோம்னு சொன்னால் தெல்லிப்பளை சந்தியில, அதாவது தெல்லிப்பளை சந்திக்கு அருகாமையில இருக்கிற நாயகி அப்படின்னு சொல்ற ஒரு சாப்பாட்டு உணவகத்திற்கு நாங்க வந்திருக்கிறோம், சரியா? சரி, பாத்தீங்கன்னு சொன்னால் இரவு நேரத்துல எப்படி இருக்கும் இந்த இடம் அப்படின்றத இன்றைக்கு எங்களுக்கு இரவு சாப்பாடு இங்கதான் நாயகி அப்படின்னு சொல்லி போட்டு பக்கத்துல நான் நினைக்கிறேன் தெல்லிப்பளை துர்க்கை அம்மா இருக்கிறா, அவங்களோட பேரை வச்சிருக்கிறாங்க போல இருக்கு இந்த உணவகத்திற்கு. சரி, பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஏதாச்சும் பார்த்த உடனேயே சந்தோஷமா இருக்கணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அது மனசுக்கு ஓகேண்டா தான் அதுல வந்துட்டு ஈடுபாடு இருக்குமே. பார்த்த உடனே இந்த இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா அதோட சுற்றுச்சூழல் எல்லாம் வந்து ரொம்பவே வடிவா இருக்குது, அழகா இருக்குது. எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உணவகத்தை பற்றி சொன்னாங்க. ஆனா நான் வந்ததில்லை, முதல் தடவையா வந்து நான் நினைச்சேன் ஓகே இந்த ரெஸ்டாரண்ட் அது மாதிரி கொஞ்சம் ஹை லெவல்ல இருக்குமென்னு பார்த்தா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இயற்கை சூழல் இருக்கிற மாதிரியே நல்ல வடிவா இருந்துச்சு. சரி, அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோ இந்த இரவு நேரத்தை சந்தோஷமா பாத்தீங்கன்னு சொன்னா கழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தாச்சு. இப்ப நேரம் பாத்தீங்கன்னு சொன்னால் இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். சரி, இந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நான் அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா என்னோட மச்சாளாக்கள், என்னோட மச்சான் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஆறு பேருக்கிட்ட பைக்கில் வந்த நாங்கள். சரியா, அப்படியே பாத்தீங்கன்னா சொன்னா தலைக்கவசங்களை எல்லாம் வந்து ஒரு பக்கமா வச்சுட்டு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எந்த இடத்துல போயிருந்தோண்டு வடிவா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த எல்லா இடமும் நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு ஒரு இடத்த வந்து வடிவா பார்த்து இருந்தாச்சு. இந்த உணவகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல நல்ல பாட்டு, தேவாவோட மியூசிக்ல வந்து நல்ல பாட்டு போட்டாங்க. அந்த பேக்ரவுண்டை வந்து நான் கட் பண்ணிருக்கேன், காப்பிரைட்ஸ் இஷ்யூஸ் வந்துடுவேன். அப்ப அதனால கட் பண்ண நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு வாசனையா ஒரு தோசை மாதிரி கொண்டு வந்து வச்சாங்க. தோசை மாதிரி வைக்கல, எங்கட அம்மா சொல்ற பால்அப்பம் மாதிரி இருந்துச்சு. நாங்க வந்துட்டு மசாலா தோசை கேட்டிருந்தோம். என்ன இது பால்அப்பம் மாதிரி இருக்குன்னு பார்த்தா இல்லையா, இது மசாலா தோசை. சரின்னு சொல்லி போட்டு இந்த மசாலா தோசையில என்ன வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னால் அது ஒருக்கா பாப்பம் அப்படின்னு சொல்லி போட்டு என்னோட சிஸ்டர்கிட்ட சொன்னேன். சரி ஒருக்கா திறந்து ஓபன் பண்ணி பாப்போம்னு சொன்னால் உள்ள பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பிரட்டல், மற்றது கொஞ்சம் நூடுல்ஸ், அது சேமியாவா தெரியல, அது வச்சு மற்றது பார்த்தீங்கன்னா உள்ளேயே கொஞ்சம் சோஸும் வந்து விட்டு வித்தியாசமான முறையில வந்து வச்சிருந்தாங்க. நல்ல ருசியா இருந்தது. பார்த்த உடனே நாங்க மசாலா தோசை தானே சொல்லி விட்டோம், நாங்கள் இவங்க என்ன பாலப்பத்தை கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி நினைச்சோம். ஆனது மசாலா தோசை தான். அந்த வித்தியாசம் வந்து மசாலா தோசைனா இந்த நினைப்பெல்லாம் பெருசா இருக்குமெண்டு. ஆனா இது அப்பம் அளவுல தான் இருந்தது. எங்க அம்மா அடிக்கடி அப்பம் சொல்லுவாதானே, அந்த அளவுல இருந்தது. உள்ள சோஸ் எல்லாம் விட்டு இருக்கிறதால நல்ல சொல்லக்கூடிய மாதிரி நல்ல ருசியா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப நினைக்க போய் நம்ம என்ன ஃபுட் ரிவ்யூன்னு சொல்லி போட்டு, இது ஃபுட் ரிவ்யூ இல்லை, நான் என்னோட விளாக்ஸ்ல எல்லாம் நான் பார்க்கறது, சந்தோஷ சந்தோஷப்படுறது, ருசிக்கிறது எல்லாம் வந்து ஷேர் பண்ணுவேன் சரியா. அதைத்தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றேன் சரியா. சரின்னுட்டு கொண்டு வந்த மசாலா தோசை முடிஞ்சுது சரியா. ஒரு நாலு கொண்டு வந்து நாலு தான் எடுத்து நாங்கள் ருசியா இருக்குதான்னு பார்த்துட்டு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல இங்க வந்து இந்த இரவு நேரத்துல பூரி தான் நான் வந்து சிறப்பான சாப்பாடு அப்படின்னு சொல்லியிருந்தவ. வீட்டையே எனக்கு பூரி சுட்டால் எனக்கு எனக்கு பெருசா எண்ணெய் இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்கொள்ள மாட்டேன். அம்மா சொல்லுவேன், எண்ணெய் இல்லாம பூரி சுடுங்க பூரி சுடுங்கன்னு சொல்லுவேன். அப்ப எண்ணெய் இல்லாம சொன்னா தண்ணி இல்லாம சுட்டு தரணும்னு சொல்லுவாங்க. பார்த்தாலும் எண்ணெய் இல்லாம பூரி எல்லாம் வந்து நல்ல வடிவா அப்பளம் மாதிரி இருந்தது. என்ன இவ்வளவு ஊருக்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு பார்த்தால் இங்க சிறப்பே வந்து ஸ்பெஷலே வந்து பூரி தானாம். அப்ப வந்து ஆறு பேருக்கு காணுமான்னு பார்த்தா ஓகே வடிவா சாப்பிட்டு போவோமே என்று சொல்லி போட்டு தான் வந்தது. இப்ப பூரி சோஸ் அந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் வச்சாங்க. அதோட பச்சை மிளகாய் சம்பலும் வச்சு சாப்பிட்டால் நல்லா இருக்கும். அப்ப சரின்னு சொல்லி போட்டு மசாலா தோசை முடிஞ்சது. இப்ப வந்து பூரி சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா டீயா இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு தேத்தண்ணியா, அதாவது பிளேன் டீயா வேணும்னு கேட்டவன். என்னதான் என்ன சாப்பாடு சாப்பிட்டால் வந்து கொஞ்சம் லைட்டாக தான் குடிக்கிறோம் வந்து, அதுவும் பிளேன் டீ தேத்தண்ணி குடிச்சால் தான் கொஞ்சம் சமிப்பாடடையுமே நான் சொல்லி போட்டு அங்கே நீங்கள் அண்ணா நீங்கள் வந்துட்டு பிளேன் டீ ஒன்று போடுங்கன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து சாப்பாடு நடக்குது சரியா. நீங்களும் இந்த தெல்லிப்பளையில இருக்கிற நாயகி ரெஸ்டாரண்ட்ல வந்து சாப்பிட்டு பாருங்க. இரவு நேரத்துல, பகல்லையும் இருக்குது, இரவு நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட குடும்பத்தோட வந்து சாப்பிட்டால் நல்ல ஒரு பொழுதா வந்து கழிக்கலாம். வீக்கெண்டில் வந்து கழிக்கலாம் என்று நினைக்கிறேன். என்ன இதெல்லாம் ஃபுட் ரிவ்யூ இல்லை, சத்தியமா இது ஃபுட் ரிவ்யூ இல்லை. நான் என்னோட சேனல்ல வந்து போடுறது, சந்தோஷப்படுறது, பாக்குறது, சாப்பிட்றது எல்லாத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ற ஒரு காணொளி தான் இது சரியா. சரிதானே? சரி, தெல்லிப்பளையில இருக்கிற ச தெல்லிப்பளை சந்தையில இருந்து அருகாமையில இருக்கிற நாயகி இந்த உணவகத்துக்கு வந்து சாப்பிட்டு பாருங்க சரியா. பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. சரி, வடிவா திருப்தியா வந்து அந்த பூரியும் நல்லா இருந்தது. இப்ப பிளேண்டியும் வந்துட்டு பிளேண்டியும் வந்துட்டு குடிச்சு போட்டு அப்படியே எங்களுடைய இரவு நேர பொழுது வந்து இரவு நேர சாப்பாடு தெல்லிப்பளையில இருக்கிற நாயகி உணவகத்துல சந்தோஷமா முடிஞ்சது சரியா. பிறகு என்ன, அடுத்த காணொளியில சந்திப்போம்.